கொஞ்சம் கொஞ்சமாக வானிலை பொறுத்த வரைக்கும் மோசமானதை பார்த்தோம். ஞாயிற்றுக்கிழமை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் வரைக்குமே மழையினுடைய தீவிரம் மிக மோசமாக இருந்துச்சுங்க. சனிக்கிழமை வரைக்கும் நமக்கு பெருசா தெரியல. ஆனா கடந்த ஞாயிற்றுக்கிழமை சரியாக மாலை நேரங்களிலிருந்து ஆரம்பித்த மழை பொழிவு விடிய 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 திங்கட்கிழமை வரைக்கும் நமக்கு மழை பொழிவு தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் பதிவானதை பார்த்தோம். அதே மாதிரி இரவு, நள்ளிரவு, அதிகாலையில தான் மழை பெய்யும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நல்ல மழை பொழிவு பதிவாச்சு. சரியா மழை இல்லாத தென் மாவட்டங்களிலும் மழை விட்டு வைக்கல, அங்கேயும் கனமழை புரட்டி போட்டது. பாருங்க, எத்தனை மாவட்டங்கள்ல பத்து சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பதிவாயிருக்குன்னு நிறைய மாவட்டங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ராணிப்பேட்டை, வேலூர்ல ஆரம்பிச்ச மழை பொழிவு மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை வரைக்கும் மழை பரவ ஆரம்பிச்சிருக்கு. அந்த அளவுக்கு தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இனி வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கும் மழை தொடர்ந்து நீடிக்க போகுது. எந்தெந்த மாவட்டத்துல கனமழை பெய்யும், எந்தெந்த மாவட்டத்துல மிக கனமழை பெய்யுங்கிறத மறக்காம தெரிஞ்சுட்டு போங்க. ஏன்னா நிறைய பேர் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும் வானிலை அறிக்கை கேட்டீங்கன்னா மழை வருமா வராதானே தெரியாம போயிடும். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. வானிலை அறிக்கையை கேட்கறதுக்கு முன்பதாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாததுனால என்ன ஆகுதுன்னா, மழை வந்து பெய்து ஓய்ந்ததுக்கு அப்புறம் நம்ம சேனலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருது. எப்போ ப்ரோ மழை சொன்னீங்க அப்படின்னு ஒரு கேள்விக்குறிய எழுப்பிடுறீங்க. அதனால இந்த மழையெல்லாம் நம்ம முன்னாடியே சொன்னதுதான். இது ஏதோ புதுசா வந்து திடீர்னு வந்து ஆஹ் இவ்வளோ மழை வரப்போகுது அவ்வளோ மழை வரப்போகுது திடீர்னு வந்து நம்ம சொன்னதே கிடையாது. நீங்க போய் பாருங்க, நம்ம சேனலை போய் பாருங்க. பல நாட்களாக இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு வரும் அப்படிங்கிறத முன்கூட்டியே நம்ம கணித்து நம்ம ஆகஸ்ட் மாத தொடக்கத்திலிருந்தே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்புகள் பத்து சென்டிமீட்டருக்கு மேல மழை பதிவாகி கனம் முதல் மிக கனமழை வரைக்கும் பெய்திருக்கு. சில மாவட்டத்துல பதிமூணு பதினாலு சென்டிமீட்டர் மழையும் பதிவானதை நம்ம பார்த்தோம். அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்கன்னா அடுத்தடுத்து எந்த தேதியில மழை வந்தாலும் உங்களுக்கு உடனே உடனே தகவல் வந்துகிட்டே இருக்கும். அதனால நீங்க நம்ம சேனல் வரணுங்கிற அவசியம் இல்லை, உங்களுக்கே நோட்டிபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு அப்புறம் லைக் பண்ணுங்க, நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க மட்டுமே பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க, ஏன்னா அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்து எதனாலங்க இந்த மழை வாய்ப்பு ரொம்ப தீவிரமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தென்னிந்திய பகுதிகள் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. அப்போ தென்னிந்திய பகுதிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பா கர்நாடக மாநிலங்கள், இதெல்லாம் தென்னிந்திய பகுதிகள். கர்நாடக மாநிலம், அதே மாதிரி கேரளா பகுதிகள், தமிழ்நாடு, வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, இதெல்லாம் வந்து தென்னிந்திய மாநிலங்கள். அப்போ இங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அடுத்து வரும் நாட்கள்ல கண்டிப்பா இருக்க போகுது.
இதன் காரணமாக, ஏன்னா இந்த ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக மட்டுமே பெரும்பாலான மாவட்டங்கள்ல கனமழை அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கும் மழை பொழிவு தொடர்ந்து பதிவாகும். தமிழ்நாடு மட்டுமல்லங்க, இன்னும் நிறைய மாநிலங்கள் இருக்கு. அதுல நம்ம தமிழ்நாடு குறித்து மிக விரிவாக நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கிறோம். பெரும்பாலான மாவட்டத்துல கனமழை ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. சாதாரண லேசான மழை, மிதமான மழையெல்லாம் ஜூலை மாதம். இது ஆகஸ்ட் மாதம் மிக கனமழையா தான் இருக்கும். அடுத்து வருது பாருங்க செப்டம்பர் மாதம். வெயில் ரொம்ப மோசமாகவும் இருக்க போகுது. அதே மாதிரி மழையும் அப்பப்போ வரப்போகுது. அதனால மழை இப்போ தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறதுனால வெயில் இதுக்கப்புறம் வரவே வராதுன்னுலாம் நினைச்சிடாதீங்க. வரும் நாட்கள்ல வெயிலும் இருக்கு, வெயிலும் வந்து அதிகமா இருக்க போகுது. செப்டம்பர் மாதத்துல மறுபடியும் மே மாதம் போன மாதிரியே ஒரு உணர்வு இருக்கும் பாருங்க. செப்டம்பர் மாதத்துல வெயில் தாக்கம்லாம் ரொம்ப மறுபடியும் தீவிரமா இருக்க போகுது. சரி, எது எப்படியோ இப்போதைய நிலவரப்படி நமக்கு நல்ல மழை பொழிவு. இன்னும் ரெண்டு நாளைக்கு அருமையான வானிலை இருக்க போகுது. அஹ் நாளையும் நாளை மறுநாளும் பரவலாக மழை தொடர்ந்து இருக்க போகுது. சரி, எங்கெல்லாம் மழை வரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மழை சரிவர பெய்யாத தென் மாவட்டங்கள் கூட நல்ல மழைங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கைன்னு மழை கொஞ்சம் குறைவா இருந்த பகுதி கூட நல்ல மழை பொழிவு பதிவாகி எட்டு சென்டிமீட்டர்ல இருந்து பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் மதுரை போன்ற மாவட்டங்கள்ல பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நமக்கு இது ஆரம்ப கட்டம்தான், மழை வாய்ப்பு இன்னும் நல்லா பதிவாக ஆரம்பிக்கும். அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வட தமிழ்நாடுங்க, மறக்காம குறித்து கொள்ளுங்க. வட தமிழ்நாட்டுல தான் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு நல்ல மழை பொழிவு பெய்ய போகுது. வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் மிதமானதுலேருந்து கனமழை தொடரும். மிக கனமழை இப்ப கொஞ்சம் ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா ஏற்கனவே நிறைய இடங்கள்ல மழை பெ-, பெய்து பதிவாகிடுச்சு பதிவாகியாச்சு. அதனால வந்து மிக கனமழை மற்றும் அதி கனமழை இப்போதைக்கு எதுவும் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில வந்து மிதமானதுல இருந்து கனமழை இருக்கும். அதே மாதிரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் மிதமானதுல இருந்து கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில லேசான மழையும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மிதமான மழை பகுதியா பதிவாகும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி போன்ற மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் இரவு நேரங்கள் நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரங்கள்ல மிதமான மழையாக பதிவாகும். அதாவது ஒரு மூணு சென்டிமீட்டர்ல இருந்து ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் இந்த பகுதிகளில் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில சற்று வலுவான மழை பொழிவும் கொஞ்சம் அதிகமாக பதிவாக வாய்ப்பு. ரொம்ப நாள்லாம் கிடையாது, இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான். அதுக்கப்புறம் எல்லாம் இயல்பு நிலை மாறிடும். ஆகஸ்ட் பதிமூணு வரைக்கும் தான் எல்லா ஆட்டமும். அதுக்கப்புறம் படிப்படியாக இயல்பு நிலை திரும்ப ஆரம்பிச்சிடும். பதிமூணு பதினாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் மழை இருக்கும். அப்புறம் ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து இயல்பு நிலை திரும்ப ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதையும் நம்ம சொல்லி ஆகணும். வெறும் மழையை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, இயல்பு நிலை எப்போ திரும்பி வரப்போகுதுங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். அதனால அதையும் சொல்லிடுறோம்.
ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா இயல்பு நிலைங்கிறது பெரும்பாலான மாவட்டங்கள் திரும்பிரும். இதே மாதிரி எல்லா நாளெல்லாம் மழை இருக்காது. ஏதோ நமக்கு இந்த ஆகஸ்ட் மாதங்கள் நம்ம சொல்லியிருந்தோம், இந்த முதல் வாரங்கள்ல மழை பொழிவு இருக்கும்னு. அதே மாதிரி முதல் வாரத்துல அந்த ஏழாம் தேதி வரைக்கும் நல்ல மழை இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு மூன்று நாட்கள் மழை மழை நீடித்து தொடர்ந்து கன முதல் மிக கனமழையாக பதிவாச்சு. ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து படிப்படியாக இயல்பு நிலை அப்படிங்கிறதும் கொஞ்சம் கொஞ்சமா திரும்ப ஆரம்பிக்குங்கிறதையும் சொல்லிடுறோம். அடுத்ததா டெல்டா மாவட்டங்கள்ல மழை தொடர்ந்து பதிவாகும். ஏன்னா இன்னும் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்ட பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு பரவலாக மிதமான மழை தொடரும். ஆஹ் நம்ம தென் மாவட்டங்கள் சொல்ல தேவையில்லை, மழை பொழிவு நல்ல மழை கிடைச்சிருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகள் முழுவதுமாக பரவலாக விட்டு விட்டு மழை பொழிவு இருக்கும். சில இடங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். சில இடத்துல பார்த்தா மிதமான மழை மட்டும் பரவலா பதிவாகிட்டே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர் மலை பகுதிகளில் கனமழை, மற்ற இடங்கள்ல மிதமான மழையாக பதிவாக வாய்ப்பு. அதுக்கப்புறம் குறிப்பாக நம்ம சொல்லணும்னா தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில வந்து அவ்வப்போது விட்டு விட்டு மிதமான மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். அதனால நினைவில் கொள்ளுங்க, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இங்க மட்டும் மிதமானதுல இருந்து கனமழை பெய்யும். மற்ற மாவட்டங்கள்ல வானம் மேகமூட்டமும் ஏதேனும் சில இடங்கள்ல பகுதியாக விட்டு விட்டு அவ்வப்போது சாரல் மழை மற்றும் மிதமான மழைக்கான வாய்ப்பு எதிர்பார்க்கலாம். இயல்பு நிலை நமக்கு சீக்கிரமா திரும்ப போகுது, அதையும் சொல்லிடுறோம். ஏன்னா எல்லா நாளும் மழை ஏம் எதிர்பார்த்துட்டு நீங்க ஏமாந்து போயிடக்கூடாது. அதுக்காக தான் எங்கெல்லாம் நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை வருங்கிறத சொல்லியிருந்தோம். அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்கள்ல மிதமான மழை, லேசான மழையா இருக்கும். ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து உங்களுக்கு வானம் மேகமூட்டம், பகல்ல வெயில், அப்புறம் இரவு நேரங்கள் லேசான சாரல் மழை அல்லது மிதமான மழை மட்டும் பகுதியாக பதிவாகிட்டு ஓய்வு கொடுத்துரும். மழை தீவிரம் இப்போ அடுத்து வரும் நாட்கள்ல குறைந்து மீண்டும் ஆகஸ்ட் இறுதியில் தீவிரமாக போகுது. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. ஏன்னா அடுத்த நாளையிலிருந்து உங்களுக்கு தேதிகள் அனௌன்ஸ்மெண்ட், டேட் அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு நாளைக்கு நம்ம கொடுத்துட்றோம். நாளைய தினங்களிலும் நீங்க தொடர்ந்து மறக்காம வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. இன்னும் அடுத்தடுத்து எந்தெந்த தேதிகளில் மழை வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.